தமிழ்நாடு பத்திரிகையின் வம்புச் சண்டை. சுயராஜ்யா, சுதேசமித்திரன் முதலிய பிராமண பத்திரிகைகளும் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் போன்ற பிராமணத் தலைவர்களும் நம்முடன் தொடுக்கும் போர் முடிவு பெறாமல் இருக்கும் பொழுதே தமிழ்நாடு பத்திரிகையும் இதுதான் சமயமென்று நம்மை வம்புச் சண்டைக்கு இழுக்கின்றது. இம்மாதிரி வம்புச் சண்டைகளுக்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாதென்று எவ்வளவோ காரியங்களை சகித்துக் கொண்டு நமது உத்தேச காரியத்தை மாத்திரம் பார்த்து கொண்டு வந்தாலும் வேண்டுமென்றே வலிய வரும் சண்டைகளுக்கு நாம் என்ன செய்யலாம்? தற்காலம் தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சி என்கிற பெயரை வைத்துக்கொண்டு பிராமணர் அல்லாதாரின் செல்வாக்கை அடியோடு ஒழிக்க வேண்டுமென்கிற கருத்தோடு சில பிராமணர்களும் அவர்கள் பத்திரிகைகளும் காங்கிரஸ் பெயரையும் மகாத்மா பெயரையும் மற்றுமுள்ள அநேக தியாகிகளின் பெயரையும் உபயோகப்படுத்திக் கொண்டு ஸ்தல ஸ்தாபனங்களிலும் தேர்தல்களிலும் காங்கிரசிலும் செய்து வரும் கொடுமைகளையும் சூழ்ச்சிகளையும் கண்டு உண்மையிலேயே மனம் பொறாதவராகி எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களுக்கு இடையில் இவற்றை தடுக்க செய்து வரும் ஒரு சிறு தொண்டிற்கும் பிராமணரல்லாதாரில் சில தலைவர்கள் என்போர் நமக்கு உதவி செய்யாவிட்டாலும் நமது முயற்சிக்குக் கெடுதலாவது செய்யாது இருக்க வேண்டாமா என்றுதான் பிராமணரல்லா தலைவர்களிடம் நாம் உண்மையாய் எதிர்பார்த்தது. இந்த நிலையில் ஸ்ரீயமான் வரதராஜலநாயுடுவின் தேர்தல் சம்பந்தமான அபிப்பிராயங்கள் நமது முயற்சிக்கு சில இடங்களில் கொசவனுக்கு பல நாளைக்கு வேலை, தடியடிக்காரனுக்கு ஒரே நாள் வேலை என்பது போல் பல தொந்தரவுகளை விளைவிப்பதாகப்பட்டதால் ஸ்ரீமான் நாயுடுவின் அபிப்பிராயங்களை எடுத்துக்காட்ட வேண்டியது நமது கடமையாய்ப் போய்விட்டது. அதற்கு சரியான சமாதானம் ஒன்றும் சொல்லாமல் ஸ்ரீமான் பட்டாபிராம ஐயர் அவர்கள் காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் சுயராஜ்ய கட்சி தேசத்துரோகம் செய்துவிட்டது என்று சொன்னபொழுது ஸ்ரீமான் நேரு அதற்கு தகுந்த சமாதானம் சொல்வதற்கு யோக்கியதையில்லாமல் நான் உன்னை ஒரு தூசி போல் மதிக்கிறேன் என்று சொன்ன அகம்பாவமும்
வாக்கியம் முற்றுப்பெறவில்லை.
பொருந்திய பதில் போல் ஸ்ரீமான் நாயக்கரின் கோபத்திற்கும் பயமுறுத்தலுக்கும் பயந்து ஸ்ரீமான் வரதராஜல நாயுடு தம்முடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என்று தமிழ்நாடு பத்திரிகை வம்புச் சண்டைக்கு இழுக்கின்றது. சாதாரணமாக பிராமண பத்திரிகைகளும் பிராமணத் தலைவர்களும் தான் ஒருவரைப் பற்றி ஏதேனும் குறை கூற வேண்டுமென்று நினைத்துக் கொண்டால் ஒருவர் என்ன சொன்னார் என்ன பேசினார் என்பதை தங்கள் பத்திரிகையில் எடுத்துக் காட்டாமலும் அதை பொதுஜனங்களுக்குத் தெரியப்படுத்தாமலும் தங்களுக்குத் தோன்றியபடி பத்திரிகைகளில் எழுதி அவர்கள் இஷ்டத்திற்கு அனுசரணையான பிரச்சாரம் செய்வது வழக்கம். அதைப் பற்றி நாமும் பல தடவை கண்டித்திருக்கிறோம். அதே கொள்கையை தமிழ்நாடு பத்திரிகையும் பின்பற்றுவது என்றால் பிறகு நாம் அதை என்னவென்று நினைப்பது? அதனிடத்தில் இனி என்னதான் எதிர்பார்க்க முடியாது. எந்த விஷயத்தில் சிறியமான் நாயக்கர் கோபித்துக் கொண்டார், எந்த விஷயத்தில் சிறியமான் நாயுடுவை பயமுறுத்தினார் என்று எழுதி அதன் பேரில் சிறியமான் நாயுடுவின் வீரப்பிரதாபத்தைக் காட்டியிருந்தால் ஒழுங்காயிருக்கும். அப்படியில்லாமல் வீண் வம்புச் சண்டைக்கு இழுப்பது தர்மமா? நாம் எழுதியதில் ஏதேனும் குற்றமிருக்கின்றதா என்பதை பொதுஜனங்கள் அறியும்படி மறுபடியும் எழுதி இதற்குத் தமிழ்நாடு பத்திரிகை சொல்லும் பதிலையும் சொல்லிவிட்டு நிறுத்திக் கொள்ளுகிறோம்.
இதைப்பற்றி மறுபடியும் தமிழ்நாடு பத்திரிகை கண்டனமோ மறுப்போ சமாதானமோ எழுதுகிற பொழுது முன்போல் நடந்து கொள்ளாமல் நாம் எழுதியதைப் போட்டு சமாதானமோ கண்டனமோ மறுப்போ எழுதுமென்று எதிர்பார்க்கிறோம். ஸ்ரீமான் நாயுடுவின் பழைய அபிப்பிராயமாவது, கோயமுத்தூர் தேர்தலின் பொழுது தேர்தலுக்கு நிற்பவர்களின் யோக்கியதையை அறிந்து ஓட்டுச் செய்ய வேண்டுமென்று ஸ்ரீமான் நாயக்கர் கூறி வந்தபொழுது ஸ்ரீமான் வரதராஜலு நாயுடு
காங்கிரஸ்காரருக்கே வெற்றி ஏற்படுமாறு ஈசனை பிரார்த்திக்கிறேன்
என்று ஒரு ஸ்ரீமுகம் விடுவித்தார். அதற்கு எதிர்க்கட்சியார் ஒரு கடிதம் எழுதிய பொழுது அக்கடிதம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி தமிழ்நாடு பத்திரிகையின் 9வது பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
சுயராஜ்ய கட்சியின் பெயரைச் சொல்லிக் கொண்டு பாமர ஜனங்களை போலிகள் ஏமாற்றி விடாமல் பார்த்துக் கொள்வது தேசியவாதிகளின் கடமையாகும். சுயராஜ்ய கட்சியார் சட்டசபைக்குச் சென்று அதை ஓடவிடாமல் தடுக்கவே கைப்பற்றுவதாகச் சொன்னார்கள். சட்டசபைகளைத் தவிர முனிசிபாலிட்டிகளில் ஒத்துழையாமைக்கோ முட்டுக்கட்டைக்கோ வழியில்லை. நகரசபைகளில் எந்த விதத்தில் ஜனங்களுக்கு வேலை செய்யலாம் என்பதே அங்கத்தினர்களின் வேலையாயிருக்கிறதே ஒழிய எதிர்த்து போராடுவதற்கு அதிகாரவர்க்கம் அங்கு இல்லை. இதனால் ஸ்தல ஸ்தாபனங்களில் ஒருவர் இன்ன கட்சியைச் சேர்ந்தவர் என்பதற்காக மட்டும் ஓட்டு கொடுத்துவிடக்கூடாது. அபேட்சகர்களின் உண்மையான யோக்கியதைகளை அறிந்தே ஓட்டு கொடுக்க வேண்டும். நீடித்த காங்கிரஸ்வாதியாயும் வெளிவேஷத்திற்கு மாத்திரம் அல்லாமல் எப்பொழுதும் கதர் கட்டிக் கொண்டிருப்பவராகவும் பார்த்து ஓட்டு செய்ய வேண்டும்
என்று ஆகஸ்ட் 30, 1925 தமிழ்நாடு பத்திரிகையில் மேற்படி கோயம்புத்தூர் நண்பருக்கு பதில் கூறுமுகத்தான் ஒரு வியாசம் வரைந்துள்ளார். அதற்கு 4 நாளைக்குள் திருச்சியில் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் தலைமையின் கீழ் கூடிய ஒரு பொதுக்கூட்டத்திற்கு
ஜாதி பேதம் இன்றி காங்கிரஸ்காரருக்கே ஓட்டுச் செய்ய வேண்டும்
என்று ஒரு செய்தி அனுப்பினார். பாம்பன் பிரசங்கத்தில்
காரியத்திற்கு கதர் உடுத்தி காங்கிரஸ் பெயரைச் சொல்லித் திரியும் கசடர்கள் உங்களை ஏமாற்ற விடக்கூடாது. நான் ஒரு கட்சியிலும் சேர்ந்தவரல்ல. எனது வேலை திட்டம் எனது நண்பர்களின் யோசனையிலிருந்து வருகிறது
என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
நகரசபையில் வேலை செய்ய தகுதியுள்ள ஒரு பிராமணரும் ஒரு பிராமணரல்லாதாரும் அபேட்சகர்களாய் நிற்பார்களானால் கட்சி போக்கே கவனியாமல் பிராமணர் அல்லாதாருக்கேதான் ஓட்டுச் செய்ய வேண்டும்.
இது சென்னையில் 2 கனவான்கள் நேரில் கண்டு கேட்டபோது சொல்லியது. அதற்கு அடுத்த நாள் தமது அன்புள்ள ஸ்ரீமான் சத்தியமூர்த்திக்கு எழுதிய கடிதத்தில் காங்கிரஸ் அங்கத்தினர் ஒவ்வொருவருக்கும் நிர்மாண திட்டத்தில் நம்பிக்கை இருப்பதாக தான் நம்புவதாயும் நிர்மாணத் திட்டத்தை நம்புபவரும் அனுஷ்டானத்தில் செய்து காட்டுபவரும் காங்கிரஸ் அபேட்சகர் என்று தான் நம்புவதாகவும் அவரை ஆதரிக்க வேண்டுவது பொதுஜனங்களின் கடமை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீமான் நாயுடுவின் தெளிவான அபிப்பிராயமாவது: 1. சமீபத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் காங்கிரஸ்வாதிகளை ஸ்ரீமான் நாயுடு ஆதரித்து எழுதிய கடிதங்களை ஸ்ரீமான் நாயக்கர் கண்டிக்கப் புறப்பட்டிருப்பது வேடிக்கையாயிருக்கிறது.
2. உண்மை தேசியவாதியான ஒரு பிராமணனும் காங்கிரஸைச் சேராத ஒரு தமிழனும் தேர்தலுக்கு நின்றால் தேசிய பிராமணனைத்தான் தேசம் ஆதரிக்க வேண்டும். உண்மை தேசியவாதியான ஒரு பஞ்சமனுக்கும் மிதவாதியான ஒரு பிராமணனுக்கும் போட்டி ஏற்பட்டால் பஞ்சமனைத்தான் பொதுமக்கள் ஆதரிக்க வேண்டும். 3. சல சாபனங்களில் முட்டுக்கட்டைக்கு இடமில்லை என்பது வாஸ்தவமே. அவ்வித அபிப்பிராயம் நாம் அடிக்கடி கூறுவது உண்டு. ஆனால் அடிமைப்பட்ட நாட்டில் சர்க்காரால் ஏற்பட்டிருக்கும் சகல சாபனங்களிலும் தேசியவாதிகள் நுழைந்து உட்கார்ந்து கொண்டால் சமயம் வாய்த்தபோது உள்ளிருந்து நாமும் சர்க்காரைக் காக்க அனுகூலமாக இருக்குமன்றோ? 4. அபேட்சகர்களின் உண்மையான யோக்கியதைகளை அறிந்தே ஓட்டர்கள் ஓட்டுக் கொடுக்க வேண்டுமாம். 5. ஆனால் ஒருவர் ஒழுக்கத்தில் தர்மராஜனாயிருந்தாலும் சர்க்காருக்குச் சாதகமானவராயிருந்தால் அவருக்கு ஓட்டுக் கொடுக்கக் கூடாதாம். 6. வேறொருவர் ஒழுக்கத்தில் குறைந்தவராயிருந்தாலும் தேசியவாதியாயிருந்து நம்முடைய ஓட்டினாலும் பேச்சினாலும் சர்க்காரின் செல்வாக்கைக் குறைக்கக்கூடியவராயிருந்தால் ஜனங்கள் அவரை ஆதரிக்க வேண்டுமாம். காங்கிரஸில் உயர்வு தாழ்வு கொள்கையை பிராமணர்கள் செய்கையில் காட்டினால் நிர்தாட்சண்யமாக அப்படிப்பட்டவர்களை காங்கிரசினின்று துரத்திவிட வேண்டுமாம். இதை குருகுலப் போராட்டத்தில் செய்து காட்டியிருக்கிறாராம். மேற்கூறியவைகள்தான் ஸ்ரீமான் நாயுடுவின் தெளிவான அபிப்பிராயமாம். மேலும் மேலும் இவ்வித அபிப்பிராயங்கள் ஸ்ரீமான் நாயுடுவுக்கு எவ்வளவு தெளிவான அபிப்பிராயமாயிருந்த போதிலும் பொதுஜனங்களுக்கு எவ்வளவு தெளிவைக் கொடுக்கும் என்பதை வாசகர்களே கவனித்துக் கொள்ள வேண்டுமாய் கோருகிறோம். மற்றபடி இவ்வபிப்பிராயத்தின் தத்துவங்களைப் பின்னால் எழுதுவோம். ஸ்ரீமான் நாயுடு தன்னைப் பற்றி அதிகமாய் நினைத்துக் கொண்டார் என்பதற்கு பதில் நாயக்கர் நாயுடுவைப் பற்றி அதிகமாய் நினைத்தாராம். அதனால் தன்னைப் பற்றி அதிகமாய் நினைத்துக் கொள்வது மேலோர் தன்மை போலும். குடிஅரசு துணைத்தலையங்கம், செப்டம்பர் 27, 1925.